ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். இப்போ வட மாநிலங்களில் பயங்கரமாக வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இடைவிடாத மழை. டெல்லியிலையும் இப்படி தான் இடைவிடாத மழை, மழை மழைன்னா மழை, அப்படி ஒரு மழை. மதியம் 2 மணிக்கு ஆரம்பித்தா ராத்திரி 8 மணி, 6 மணி நேரம் 7 மணி நேரம் தொடர்ந்து வந்து மழை. இதனால் என்ன ஆச்சு அப்படின்னா வீடுகள் ஃபுல்லாகவே மொட்டை மாடி ஃபுல்லாகவே வந்து தண்ணியாகிடுச்சு. தண்ணியாகிடுச்சு அப்படின்னால மொட்டை மாடியில் தண்ணியானோடனே என்ன ஆச்சு அப்படின்னா இப்போ 4வது மாடியில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 3வது மாடியில் இருக்கோம். 4வது மாடியில் இருக்கிறவங்களுக்கு ஃபுல்லாக அங்கே மெயின் ரோட்டில் அப்படியே வந்து மெயின் போர்டு இருக்குது, கரண்ட்டு, அதுக்குள்ளே தண்ணி வந்து அப்படியே இந்த 3வது மாடி 2வது மாடின்னு கீழே வரையும் தண்ணி வருது. இதனால் என்ன ஆச்சு அப்படின்னா புகை வந்து எல்லாமே எரிஞ்சு போச்சு. நேற்று தான் நல்ல வேளை தற்செயலாக அவங்க சொல்லியிருந்தாங்க, மதியம் ஃபுல்லாகவே எனக்கு எரிஞ்சு போச்சு தண்ணி வருதுன்னு. போன வருஷமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி வந்துச்சு. ஸோ நேற்று மத்தியானம் ஆனால் என் வீட்டுக்காரர் சொன்னார் கொஞ்சம் கவனமாக இரு சொல்லிட்டு, இல்லைன்னா கண்டிப்பாக கவனிச்சிருக்க மாட்டேன். அதுக்கப்புறம் சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு எல்லாம் கடவுள் புண்ணியம் தான் சொல்லணும். ஒரு 6 மணிக்கு சமையல் பண்ணல, எப்படி ரெக்கார்டு பண்ணணும்னு சொல்லி பின்னால் ரூமில் தான் இருந்தேன். சரி சொல்லிட்டு ஹாலுக்கு வந்து சாப்பாடு பண்ணலான்னு சொல்லி சாப்பாடு பண்ணிட்டேன். திடீர்னு வந்து பயங்கர ஒரு நாற்றம் அடிச்சுது. என்ன இப்படி ஒரு ஸ்மெல் அடிக்குதே அப்படி விளக்கு பார்த்தேன், இல்லை. அப்புறம் பார்த்தா புகை கப்பு கப்புன்னு பயங்கர புகை வருது. அப்படியே எனக்கு என்ன செய்யணுமே தெரில. நல்ல வேளை சாதம் வச்சுருந்தேன். அப்போ தான் சாதம் மட்டும் தான் வச்சுருந்தேன். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஓடி போய் எய்த்த விட்டு வந்து கொடுத்தா பக்கத்து வீட்டில் வரல. எய்த்த வீட்டில் 2-3 தடவை தட்டினேன், வெளில போயிட்டாங்களா என்னன்னு தெரியல சொல்லி பக்கத்து வீட்டில் கூப்பிட்டா அப்புறம் அந்த பையன் ஓடி வந்தான். ஒரு கட்டையை இந்த ஆஃப் பண்ணணும், மெயின் ஆஃப் பண்ண எனக்கு பயமாக இருந்துச்சு. உடனே இந்த பையன் பெரிய கட்டையை எடுத்துகிட்டு வந்தான். அப்புறம் கீழே மெயினை ஆஃப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட போய் மெயினை காட்டேன் ஆஃப் பண்ணி கீழே போய் ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வீட்டுக்காருக்கு வந்து கால் பண்ணி சொன்னேன். அவ உள்ள வீட்டுக்குள்ளே போக கூட எனக்கு பயமாக இருந்துச்சு. அப்புறம் எத்த வீட்டில் இருந்து தான் அவங்க தான் ஃபோன் தந்தாங்க. அந்த மொபைல்லேருந்து அவருக்கு கால் பண்ணி சொன்னேன். உடனே எலக்ட்ரீஷியனை வர சொல்கிறேன்னு சொல்லி வர சொல்லி அவர் வந்து அவங்க வந்து பார்த்தாங்க. வந்து திறந்து பார்த்தா தண்ணி பைப்பு மாதிரி உள்ளே கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. அப்புறம் என்ன செய்ய முடியும், அந்த ஒயர்லாம் கட் பண்ணி பக்கத்தில் வந்து வச்சுருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே போர்டை பக்கத்தில் வைங்க அப்படின்னு சொன்னால் வருஷா வருஷம் இது ஒரு பெரிய தொல்லை. நம்ம நல்ல வேளை இதே ராத்திரி நேரத்தில் ஆயிருந்தால் கண்டிப்பாக பார்த்துருக்க முடியாது. இப்போ அதே அது ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கும்போதே கீழ் வீட்டிலேருந்து ஓடி வராங்க. அவங்க வீட்டில் இந்த மாதிரி பெருசாக எரிஞ்சு போச்சு. அவங்க வீட்லேயும் பார்த்தேன், போய் பார்த்தேன் ஃபுல்லாகவே கருகி போச்சு. மேல் வீட்லேயும் ஃபுல்லாகவே கருகி போச்சு, கீழ் வீட்லேயும் கருகி போச்சு. எங்கள் வீட்டில் அப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. நான் காலில் இருந்தனால ஒருவேளை பின்னால் ரெக்கார்ட் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக நான் பார்த்துருக்க மாட்டேன். மிகப்பெரிய அளவில் கருகி போயிருக்கும். அதுக்கப்புறம் கூட்டி கூட்டி பக்கத்து வீட்டில் கூட்டியிருக்கேன். கடவுள் புண்ணியம்னு சொல்லலாம். ஓடி வந்து நான் வந்து பார்த்ததுனால அதுக்கப்புறம் தண்ணி வேறு நேற்று எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். சுத்தமாக தண்ணி வேறு கிடையாது. இருக்கிற தண்ணியை வாஷிங் மிஷின் போட்டு டேங்கு காலி பண்ணுவோம் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் தான் ஓடி போய் என்ன செய்யணும்னு தெரியல. அப்புறம் 7:30க்கு அவர் வந்து சரி பண்ணி கொடுத்துட்டாரு. அப்புறம் அங்கேயும் வந்து சரி பண்ணியிருந்தேன். இப்போ வந்து சரி பக்கத்துலேயே எங்கே வைங்க சொல்லியிருக்கோம். ஏன் சொல்கிறேன்னா, எப்போவுமே நம்ம கவனமாக இருக்கணும். இப்போ மாடியில் போய் பார்த்தா தலை சுற்றிருச்சு எனக்கு. அப்படி வச்சுருக்காங்க குப்பையும் கூளமும் அதுவும் அந்த மெயின் மெயின் இருக்க இடத்துல வந்து பார்த்திங்கன்னா, கரண்ட் இருக்க இடத்துல ஃபுல்லாக தண்ணியை வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. தண்ணி வந்து வெளியில் போகிற வழி இல்லை. வெளியில் போகிற வழி இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கும். வெளியில் போக வழி இல்லாமல் அப்படியே வந்து உள்ளே இறங்குது. குப்பையும் குலையுமா வந்து அவ்வளோ அசிங்கமாக வச்சுருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து இழுத்து விட்டிங்கன்னா அது வெளியில் போயிடும். இப்போ வெயில் அடிச்சுன்னா அது வெளியில் போயிடும். இல்லை மழை பெய்யினாலும் வெளியில் போக வழி இருந்தால் ஃபுல்லாகவே மடையில் போயிடுச்சு, பிரச்சனை கிடையாது. ஆனால் அவங்க அடைச்சி வச்சதுனால அது அப்படி வந்து இருக்குது. என்ன செய்யணும் அப்படி தெரியல. அப்போ இப்போ வந்து அவங்க வந்து மேலே வீட்டிலேருந்து காலி பண்ணி போயிட்டாங்க. இருந்தாலும் அவங்கள்ட்ட சொல்லியிருக்கு, இப்படிலாம் வந்து வராங்க. மாடி ஃபுல்லாகவே தண்ணியை வந்து அப்படியே வச்சு வச்சு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மாடி வீடு மொட்டை மாடி வந்து நல்ல வேளை இலவசம்னு வாங்கியிருக்கக்கூடாது. ஃபுல்லாகவே வந்து போய் பார்த்தேன்னா உங்களுக்கு அவ்வளோ மோசமாக இருக்குது. ஃபுல்லாகவே அப்படி ஒரு மட்டமாக இருக்குது. பார்த்ததே எனக்கே தலை சுற்றுது, இவ்வளோ மோசமாகவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ காலையில் தான் போய் வந்து பார்த்தேன். சரி இப்போ வீடியோ எடுக்கலாம், சரி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அப்படியே வந்து மோசமாக இருக்குது. இப்படி ஒரு மோசத்தை நான் பார்த்ததே கிடையாது. எங்கே பார்த்தாலும் டேங்கு இப்போ வந்து சரி ரிப்பேர் பண்ணணும், ஒரு வீட்டுக்கு 4000 ரூபா கொடுங்க சரி பண்ணணும்னு சொன்னாங்க. சரி சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். அவ்வளோ மோசமாக வந்து இருக்குது. எப்போவுமே மழை காலத்தில் வந்து ஜாக்கிரதையாக வருங்க. எப்போவுமே ஒரு கட்டையை வந்து வச்சுக்கோங்க. மரக்கட்டையை கையில் வச்சுருங்க. கையில் வச்சுருந்தீங்கன்னா டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மரக்கட்டையால் மெயினை வந்து ஆஃப் பண்ணி, வீட்டுக்காரர் சொன்னார் ஒரு பயம் இல்லை, டக்குன்னு மெயின் வச்சுருந்தியா நீ கட்டையை வச்சு நீயே வந்து டக்கு டக்குன்னு வந்து மெயினாக இங்கே ஒரு இது கிடையாது, நிறைய 7-8 மெயின் இருக்குது. அது ஃபுல்லாகவே நீ வந்து அதை வந்து ஃபுல்லாகவே ஆஃப் பண்ணிடு, வந்து பயம் இல்லை அப்படின்னு சொன்னார். எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, பக்கத்து வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா, எதித்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட்டிருக்கோம். 2 வருஷத்துக்கு முன்னாலே சண்டை போட்டிருக்கோம் நாங்கள். அவங்க செஞ்சது தப்பு தான், இன்னும் சொல்லலை. இருந்தாலும் பக்கத்து வீடுகள் அப்படிங்கும்போது அவங்க வீட்டு வாசலில் மண்ணாக வருதான், அவங்க வீட்டுக்கு தான் விருந்தாள் வந்து ஏகப்பட்ட மண்ணாக இருக்குது. அவளுக்கு வந்த புதுசில் வந்து பிடிக்கவே பிடிக்காது, மண்ணாக இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணா அவ சொல்ல கூட இல்லை, அப்படியே வார்க்கட்டையால் பெருக்கி எங்கள் வீட்டு கதவு இருக்கா ஹாலுக்குள்ளே அப்படியே ஹாலுக்குள்ளே தள்ளிட்டா. இப்போ கதவை திறந்தா கதவை திறக்கறதுக்கு முன்னாலே இவ்வளோ மண் திறந்து பார்த்தா அதை அப்படியே இடுக்குடியே ஃபுல்லாக தள்ளிட்டா. அப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும்? அதுக்கப்புறம் ஏன் இப்படி தள்ளினீங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டோம். இப்போ பெரிய சண்டையில் சத்தம் போட்டோம். அதுக்கு வந்து வீட்டுக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பெருசாக வந்து சண்டை போட்டார். அதனால் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா வந்து அடிக்க வந்து அவ்வளோ பெரிய சண்டை வந்துச்சு. அவர் உடனே இந்த கதவெல்லாம் வந்து படாபடான்னு ஏற்றி அவ்வளோ எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா சண்டை வந்து அதுக்கப்புறம் ஒரு வருஷம் ஆச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பித்து அப்புறம் இப்போ பேசியாச்சு. இருந்தாலும் இப்போ நமக்கு ஒரு ஆபத்து அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து பக்கத்து வீட்டில் வந்து சொன்னாங்க, ஒரு ஆபத்துன்னா இன்னொருத்தர் வந்து சொன்னார், உடனே சொல்லி காட்டுறாங்க பாருங்க. உடனே சொன்னாங்க, ஆபத்துன்னா அப்போ கீழ் வீட்டில் தான் வந்து உங்களுக்கு கீழேருந்து யார் கீழ் வீட்டில் தான் எங்களுக்கு மொதல் மாடில் தான் வந்து பழக்கம் ரொம்ப. நம்ம கீழ் வீட்டிலேருந்து யாராவது உங்களுக்கு வராங்களா இல்லை ஆபத்து அப்படின்னா இந்த பக்கத்தில் உள்ளவங்க தானே உங்களுக்கு வர வேண்டியிருக்கு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போ உடனே வந்து சொல்லி காட்டியாச்சு. அவர் வந்து சொல்கிறாரு, எந்த ஆபத்துனா கீழேருந்து வந்து பக்கத்தில் தானே வராங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க தான் உங்களுக்கு வர வேண்டியிருக்கு அப்படின்னு வந்து சொல்லிட்டு போகிறாரு. அதனால் எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன விஷயம்னாலும் நம்ம தான் வந்து பக்கத்து வீட்டில் அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியிருக்கு, வேறு வழியே கிடையாது. மண்ணுக்காக தான் சண்டை போடுறான் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன சொல்லிட்டேன், அவங்க வேலைக்காரியே வாசல் பக்கம் அந்த பக்கம் பெருக்குங்க, மாதம் 100 ரூவா தரணும்னா சரி கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டேன். இப்போ வந்து அவங்க சண்டை போடுறதில்ல. ஏன்னா இப்போ என்ன பிரச்சனை, மண்ணாக இருக்குது தானே பிரச்சனை, எனக்கு மண் உனக்கு மண்ணுன்னு. நான் அவங்க எங்கள் வீட்டுக்கு யாரும் வரமாட்டாங்க, அவங்க வீட்டுக்கு வேலைக்காரி வராங்க, கூட்டம் கூட்டமாக ஆட்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. உங்கள் மண்ணுன்னு சொன்னால் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இப்போ என்ன அவங்க வேலைக்காரி தான் அவங்க பெருக்க போதில்ல, வீட்டுக்கு வேலைக்காரி போட்டிருக்காங்க, அந்த வேலைக்காரி எங்கள் வீட்டு வாசலில் பெருக்கணுமா, அதுதான் அவங்களுக்கு பெரிய ஒரு இதாக இருக்குது. அப்போ சொல்லிட்டேன், சரி மாதம் 100 ரூவா வேலைக்காரி கொடுங்க, அவள் பெருக்குவான்னா சரி சொல்லி நான் சண்டை போட வேண்டாம்னு வீட்டுக்காரரை விட்டு 100 ரூவா கொடுக்க சொல்லிட்டேன். அதனால் இப்போ அவள் சந்தோஷமாயிட்டா. வாசல் வந்து அவ 100 ரூவா கொடுக்குறாளா இல்லை அவள் வச்சுக்கிறாளான்னு தெரியாது. கேட்டால் மாதம் 100 ரூவா தரேன்னு சொல்லிட்டேன். இப்போ அவளே வந்து பார்த்தீங்கன்னா மண்ணாக இருக்குன்னா ஃபுல்லாக பெருக்கி எடுத்துடுறா. இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனை அப்படிங்கிற பைசாவை பார்க்காதீங்க. பக்கத்து வீட்டில் என்றைக்குமே நமக்கு தேவையாக இருக்குது. நமக்கு அவசரம் அப்படின்னா அவள் தான் வரணும். அதுக்கப்புறம் அவள் தான் வந்தால் மொபைலில் அவள் மொபைல்லேருந்து வீட்டுக்காரருக்கு ஃபோன் பண்ணது அவள் தான் வந்தால். மெயின் ஆஃப் பண்ண எனக்கு பயமாக இருந்துச்சு. அப்புறம் சரி என்ன செய்யணும்னு தெரில. அவள் தான் வந்து எல்லாம் மெயின் ஆஃப் பண்ணி எல்லாமே அவள் தான் வந்து ஹெல்ப் பண்ணினா கூடவே இருந்து எல்லாமே செஞ்சாள். எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வீட்டில் பக்கத்து வீட்டில் நம்ம வந்து என்ன தான் இருந்தாலும் பொறுத்து தான் போகணும். சண்டை அவங்க நல்லவங்களா பொல்லாதவங்களா அங்கே பேச்சு கிடையாது. இப்போ வந்து நல்லவங்களா இருக்கட்டும் பொல்லாதவங்களா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நமக்கு அவசரம்னா யார் வராங்க, எவ்வளோ உறவுக்காரங்க இருக்கட்டும், ஆயிரக்கணக்கில் உறவுக்காரங்க இருக்கட்டும், ஊர்க்காரங்க இருக்கட்டும், என்ன இருந்தாலும் அவசரம் அப்படின்னா நமக்கு உதவி செய்யுது யார் அப்படின்னா இந்த பக்கத்து வீட்டுக்காரங்க தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா சண்டையை வந்து பெருசாக்காதீங்க. அதுக்கப்புறம் நான் கூட நினச்சேன், ஐயோ நம்ம வந்து சண்டை போட்டோமே, சண்டை போட்டிருக்கக்கூடாதோ அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஏன்னா தப்பு அவங்க மேலே இருந்தாலும் சரி, அதை எப்படி வந்து நம்ம தீர்க்கணும் அப்படி தான் பார்க்கணும். மேலும் மேலும் சண்டை போடக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்து பார்க்கணும். அவள் நல்லவன் கிடையாது, வந்து பார்த்திங்கன்னா அங்கே இங்கேயும் புறம் பேசுகிறவ, அப்படி பேசுவாள் இப்படி பேசுவாள், நல்லவ கிடையாது. இருந்தாலும் சரி அவள் கூட குழாவிக்க வேண்டாம், கொஞ்சிக்க வேண்டாம், ஏதோ 1-2 வார்த்தை பேசினா போயிடுவா. இப்போ அப்படி தான் நான் ஏதோ 1-2 வார்த்தை எப்படி இருக்கேன் என்ன எப்போ கேட்டேன்னா ஏதோ 1-2 வார்த்தை மட்டும் பேசிப்போம், அவ்வளோதான். மற்றபடி எதுவும் பேசுறது கிடையாது. இருந்தாலும் சொல்கிறேன், அவசரம் ஆகுதுன்னா வரத்தானே செய்கிறாங்க. அதான் சொல்கிறேன், என்றைக்குமே பக்கத்து வீட்டுக்காரங்களை என்றைக்குமே பகைச்சிக்காதீங்க. உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா ஏதோ 1-2 வார்த்தை பேசிட்டு விட்ருங்க, சண்டை போடாதீங்க. சண்டையை முடிஞ்ச வரை எப்படி தீர்க்க முடியும் அப்படின்னு பாருங்கள். ஏன்னா நமக்கு ஒரு ஆபத்து அப்படின்னா இந்த பக்கத்து வீட்டுக்காரங்க தான் நமக்கு உதவிக்கு வரணும். இந்த எப்போவுமே நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். நேத்தி வந்து ரொம்ப வந்து செஞ்சு ராத்திரி 2 மணிக்கு கூட இது புகை வாடை அடிக்குது அப்படின்ட்டு பயந்து போய் பதறி போய் ஓடி போய் நான் போய் பார்த்தேன். ஒன்றும் இல்லாமல் தூக்கம் கூட வரல, பயமாக இருந்தது. வாசக்கதவை கூட பூட்ட வேண்டாம்னு சொல்லிட்டேன். ஏன்னா திடீர்னு வந்துச்சுன்னா நம்ம கதவை திறந்து ஓட முடியாது அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. அதனால் வாசக்கதவை கூட நான் பூட்டலை, பயந்து போய் இருந்தேன். அதனால் பக்கத்து இருக்காங்க என்றைக்குமே அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, சண்டை போடாதீங்க. முடிஞ்ச வரை சின்ன சின்ன சண்டை, இந்த மண் தள்ளினது கல் தள்ளினது இதுக்கெலாம் வந்து சண்டை போடாதீங்க. முடிஞ்ச வரை சின்ன சின்ன விஷயத்த பேசி தீர்த்துக்க பாருங்கள். ஓஹோன்னு இப்போ குழாவ வேண்டாம், ஒரேடியாக ஏதோ ஒன்று ரெண்டு வார்த்தை பேசிட்டு விட்டோன்னா பிரச்சனை இல்லை, பார்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து யாருமே இல்லை. இப்போ வீட்டுக்காரர் போய்ட்டு நான் தனியாக இருக்கேன் அப்படின்னா எனக்கு ஒரு வழி கிடையாது. நான் 4 பேர்ட்ட அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். வீட்டில் நான் தனியாக இருக்கேன் அப்படிங்கும்போது சண்டை போட்டால் யாரும் இப்போ வரமாட்டேங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்? அதனால் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
பாருங்கள், தண்ணி வந்து எப்படி வருதுன்னு பாருங்கள். ஒரு லைட்டு அப்புறம் இந்த சைடு பாருங்கள், அந்த கருப்பு ஒயர்கிட்ட எவ்வளோ தண்ணி சொட்டுது பாருங்கள். இப்போ வந்து கம்மியாயிடுச்சு. நேற்றுலாம் அவ்வளோ கொட்டு கொட்டுன்னு கொட்டும். அது இந்த மெயினில் வந்து உங்களுக்கு இப்படி வந்து இப்போ இதை ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க. இதை ஆஃப் பண்ணி கீழே ஆஃப் பண்ணி இந்த சைடு மட்டும் ஆன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த சைடு ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க. தொடர்ந்து இங்கே பாருங்கள், தண்ணி வந்துட்டு தான் இருக்குது. இப்போ மழை பெஞ்சிச்சுன்னா வேகமாக வரும், பைப் மாதிரி அடிக்குது. இதெல்லாம் வந்து.